பல கோடியை காப்பாற்ற shankar மகளுக்கு 2வது திருமணம், கைக்கு அடக்கமான மாப்பிள்ளை, பிரபலம் சொன்ன தகவல். பிரம்மாண்ட இயக்குனர் என பெயரெடுத்த ஷங்கரின் மூத்த மகள் ஐஸ்வர்யா திருமணமான 6 மாதத்தில் கணவரை விட்டு பிரிந்து பெற்றோருடன் வாழ்ந்து வந்தார். தற்போது இவருக்கு இரண்டாம் திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ள நிலையில் பல கோடியை காப்பாற்றத்தான் shankar தனது மகளுக்கு 2வது திருமணம் செய்து வைப்பதாக பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கோலிவுட்டில் பிரம்மாண்ட இயக்குநராக கொண்டாடப்படும் ஷங்கரின் மூத்த மகள் ஐஸ்வர்யா ஷங்கருக்கும் புதுச்சேரி கிரிக்கெட் அணியின் கேப்டனான ரோஹித்துக்கும் 2022ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்கள் திருமணத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். ஆனால் திருமணமான சில மாதத்திலேயே ஷங்கரின் மகள் ஐஸ்வர்யா ரோஹித்துடன் சேர்ந்து வாழவில்லை. ரோஹித் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதால் ஐஸ்வர்யா அவரை விட்டு பிரிந்தார். இதனை அடுத்து shankar தனது மகள் ஐஸ்வர்யாவிற்கு 2வது திருமணம் செய்து வைக்க முடிவு செய்துள்ளார். இதையடுத்து கடந்த வாரம் உதவி இயக்குனர் அருண் கார்த்திகேயன் என்பவருக்கும் ஐஸ்வர்யாவிற்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்த விஷயத்தை ஷங்கரின் 2வது மகள் நடிகை aditishankar இன்ஸ்டாகிராமில் போட்டோக்களை போட்டு உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் பரமேஸ்வரன் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் வழக்கமாக பிரபலமாக இருப்பவர்கள் பையன் எப்படி, அவன் உடல் தகுதி எப்படி என்பது பற்றி எல்லாம் யோசிக்காமல் சொத்தை பார்த்து பெண் கொடுத்தால்தான் இந்த பிரச்சனை. திருமணமானதும் ரோஹித் மீதும் அவரது அப்பா மீதும் 16 வயது பெண் புகார் கொடுத்ததை அடுத்து இருவரும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ரோஹித் தன் பாலின ஈர்ப்பில் மீது ஈடுபாடு கொண்டவராக இருந்ததால் ஐஸ்வர்யா இவருடன் வாழவே முடியாது என முடிவெடுத்து பெற்றோரின் வீட்டுக்கு வந்துவிட்டார். அதன் பிறகுதான் முறைப்படி விவாகரத்து பெற்று தற்போது 2வது நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. தருண் கார்த்திகேயன் எந்திரம் 2ஆம் பாகம் எடுக்கும் போதுதான் ஷங்கரின் டீமில் சேர்ந்திருக்கிறார். அவர் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் கை தேர்ந்தவர். ஷங்கருக்கு அட்லி எப்படி பிடித்தமானவராக இருந்தாரோ அதே போல தருண் கார்த்திகேயன் ஷங்கருக்கு பிடித்தமானவராக இருக்கிறார். இதனால் இவர் தனது மகளுக்கு பொருத்தமானவராக இருப்பார் என்று முடிவுக்கு வந்திருக்கிறார். ஏனென்றால் பல கோடி சொத்தை வைத்திருந்த ரோஹித் எப்படிப்பட்டவர் என்று தெரியாமல் பெண்ணை கொடுத்து மனவேதனைப்பட்டார் shankar. தனது 1000 கோடி சொத்துக்கும் தனக்கு கைக்கு அடக்கமானவராக இருக்கும் தருணை மாப்பிள்ளையாக தேர்வு செய்திருக்கிறார் என்று பத்திரிகையாளர் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.